Hello children, welcome to Kids Area. உயிர் எழுத்துக்கள் 12. அ அன்னம். ஆ ஆமை. இ இனிப்பு. ஈ ஈசன். உ உணவு. உ ஊதல். ஏ எலி. ஏ ஏற்றம். ஐ ஐவர். ஓ ஒட்டகம். ஓ ஓடம். ஔ ஔடதம். ஆயுத எழுத்து 1. அக் எகுவால். அ ஆ. இ ஈ. உ ஊ. ஏ ஏ. ஐ ஓ ஓ. ஔ அக். Thank you children. Thanks for watching. குழந்தைகளா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க குழந்தைகளா.